இனிய வணக்கம். நாட்டு மக்கள் அனைவரும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் சமநிலையில் வாழ வேண்டுமென்றால் எளியவன் வலியவன் என்ற பாகுபாடு இல்லாமல், ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் இல்லாமல், அதிகாரத்தில் உள்ளவன் அதிகாரத்தில் இல்லாதவன் என்ற வேறுபாடு இல்லாமல் அனைவருக்கும் சமநீதி கிடைத்து அனைவரும் நலமுடன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமென்றால், அச்சமின்றி வாழ வேண்டுமென்றால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு அமைக்கப்பட்டுள்ள சுயசார்பு அமைப்புகள், உச்சநீதிமன்றம், முதன்மை இடத்தில் உச்சநீதிமன்றம், புலனாய்வுத் துறைகள் போன்றவை நடுநிலையுடன் செயல்பட்டால்தான் இதை நாம் காப்பாற்ற முடியும். அனைத்து மக்களின் ஜனநாயகத்தை, உரிமைகளை காப்பாற்ற முடியும். ஆனால் அனைத்து துறைகளையும் விட நீதிமன்றத்திற்கு மிக மிக முக்கியமான கடமையும் பொறுப்பும் உள்ளது. ஒரு மனிதன், எளிய மனிதன் பாதிக்கப்பட்டு விட்டால் முதலில் காவல்துறையில் சென்று முறையிட்டு அங்கு நியாயம் கிடைக்கவில்லை என்றால் மேலதிகாரிகளுக்கு முறையீடு செய்து அங்கும் நியாயம் கிடைக்கவில்லை என்றால் அவன் கடைசியாக அணுகக்கூடிய இடம் நீதிமன்றம். அது கீழமை நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, உயர் நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, உச்ச நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, நியாயம் மறுக்கப்பட்டவன் தனக்கு நியாயம் மறுக்கப்பட்டுள்ளது, அநீதி நடந்து விட்டது என்று கருதினால், எண்ணினால் அவன் நாட வேண்டிய கடைசி இடம், கடைசி நம்பிக்கை நீதிமன்றங்கள். அப்படிப்பட்ட நீதிமன்றங்கள் நடுநிலையுடன் செயல்பட வேண்டும். நான் முன்னர் சொன்னது போல வலு உள்ளவனுக்கு ஒரு நீதியாகவும் வலு இல்லாதவனுக்கு ஒரு நீதியாகவும் இருந்துவிட்டால் அது நாடாக இருக்க முடியாது. நாம் சுதந்திரமடைந்த 75 ஆண்டுகளில் நாம் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய பின்னர் அந்த பண்பாடு, நீதித்துறை வளர வேண்டும், விசாரணை அமைப்புகள் வளர வேண்டும், பண்பாடு நாகரிகம் வளர வேண்டும். அதுதான் சரியான வளர்ச்சியாக இருக்க முடியும். ஆனால் இருக்கும் நீதியிலும் நீதி முறையும் இருக்கும் விசாரணை முறையும் பாதித்து கொண்டே போனால், குறைந்து கொண்டே வந்தால், அதனுடைய தன்மை தரம் குறைந்து கொண்டே வந்தால் அது சரியான நீதியாக அமையாது. ஒரு நாட்டில் எது தவறினாலும் நீதி தவறிவிட்டால் அங்கு உள்ள மக்கள் சர்வாதிகாரிகளாக மாறிவிடுவார்கள் என்பதை உயர் அமைப்பிலே உள்ளவர்கள் நன்கு புரிந்து செயல்பட்டால் இது போன்ற தவறுகள் நடக்காது. அனைவருக்கும் ஒரு சட்டமாக இருக்க வேண்டும், அனைவருக்கும் ஒரு நீதியாக இருக்க வேண்டும். ஆளுக்கு தகுந்தாற் போல் நீதி வழங்குவேன் என்பது உயரிய நீதியாக இருக்காது. ஒரு மேதை சொல்லியுள்ளார், தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம் என்று. தாமதிக்கப்படுகின்ற நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம் என்றால் எந்த தீர்ப்பாக இருந்தாலும் உரிய காலத்தில் சொல்ல வேண்டியது நீதிமன்றங்களின் கடமை. ஆனால் இப்பொழுது நிலையை பார்த்தால் மிகவும் வருத்தமாகவும் வேதனையாகவும் இருக்கிறது. நீ செய்த தவறின் அளவை வைத்து தீர்ப்பு வழங்கக்கூடாது. எந்த அளவுக்கு எந்த சதவிகிதம் தவறு நடந்திருக்கிறது என்பதா முக்கியம். தவறு நடந்ததா இல்லையா, தவறு செய்தவன் தண்டிக்கப்பட வேண்டுமா என்பது தீர்ப்பாக இருக்க வேண்டுமே தவிர, நீ குறைந்த அளவு தவறு செய்திருக்கிறாய், உன்னை மன்னித்து விடுகிறேன் என்று அனைவருக்கும் இந்த மன்னிப்பு கிடைத்து விடுமா? எளியவன் ஒருவன் கையை வெட்டிவிட்டால், காலை வெட்டிவிட்டால், உள்ள சைக்கிள் திருடிவிட்டால் அவனுக்கு கிடைக்கும் நீதி, அவனுக்கு கிடைக்கும் தண்டனை உயர் பதவியில் இருப்பவர்கள் செய்துவிட்டால் அவர் உயர் பதவியில் உள்ளவர், சிறிய தவறு தானே செய்தார், கையை தானே வெட்டினார், காலை தானே வெட்டினார், இதற்காக போய் தூக்கு தண்டனையாக கொடுக்க முடியும் அல்லது ஆயுள் தண்டனை கொடுக்க முடியுமா அல்லது சிறை தண்டனை கொடுக்க முடியுமா? அவரை மன்னித்து விடுங்கள், சிறிய தவறு சிறிய தவறு தான் என்று சொல்வதற்கு எதற்காக நீதிமன்றங்கள்? இதை நான் சொல்வதற்கு காரணம், நீட் தேர்வில் இதுதான் நடந்துள்ளது. நீட் தேர்வில் நடந்த முறைகேடு சம்பந்தமாக தொடர்ந்து வழக்குகள் பதியப்பட்ட போதும் நீதிமன்றம் அதை சரியான விசாரிக்காமல் பரிசீலிக்காமல் எந்த தவறும் சிறு தவறு நடந்துள்ளது, ஆனால் சிறு தவறாக இருக்கிறது, அதனால் அதை அரசு தொடர்ந்து நடத்தலாம் என்று சொல்லி இருப்பது மிகவும் வருத்தமானது, வேதனையானது. ஒரு பகுதி மக்களை கூட இல்ல, பெரும்பான்மை மக்களை பாதிக்கக்கூடிய அநீதியாகும். இதை நீதியாக எளிய மனிதர் கூட நீதியாக ஏற்றுக்கொள்ள மாட்டான். இது பெரிய மக்களுக்கு, எளிய மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு, பெரும்பான்மையாக வாழக்கூடிய மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியாகவே நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.